Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக பேபி பிங்க் கலரில் ரோஸ் பெட்டல்ஸ் வேணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ரோஸ் பெட்டல்ஸ் அந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஊசி இறங்குற மாதிரி வேஸ்ட் வெஜிடபிள்ஸோ இல்லைனா ஸ்பாஞ்ச் மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது டேப்பு மாதிரியோ ஏதாவது எடுத்துக்கோங்க. ஊசியில் வந்து ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் போட்டுட்டு நம்ம வந்துட்டு ரோஜா பூவோட காம்பியே இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்து இந்த மாதிரி இறுக்கமாக பாருங்கள். இந்த இடத்துல நூலோட கடைசி பக்கமாக கொண்டு வந்து இந்த மாதிரி இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா பின்னாடி நல்லா நீளமாக நூல் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சே ஜடையில் சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வைக்கிறோம்னா நூலை வந்துட்டு நம்ம ஒட்டி கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊசி வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம பெட்டல்ஸை சுருட்டி சுருட்டி கோர்க்க முடியாது. அந்த மாதிரி கோர்க்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பொருளாக எடுத்து வச்சுக்க சொல்கிறது. அடுத்து பாருங்கள், ரோஸ் பெட்டல்ஸை வந்து நம்ம இந்த இடத்துல சுருட்டி சுருட்டி கோர்த்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸை இந்த கலர் பெட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மடித்து மடித்து கோர்க்கிறத விட இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி கோர்த்தமா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்காங்க. நம்ம மடித்து மடித்து கசகசன்னு கோர்க்க வேண்டாம். அந்த மாதிரி கோர்த்தாவே கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஒரு நீட்டாக ஆர்டராக இருக்கிற மாதிரி இருக்காது. அதனால் இந்த மாதிரி பாருங்கள், சுருட்டி சுருட்டி நம்ம சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். பெட்டல்ஸை வந்து ரோஸ்லேருந்து உதுத்து எடுக்கும் போதே ஓரங்களில் இருக்கிற கிழிஞ்ச பெட்டல்ஸ், அடிப்பட்ட பெட்டல்ஸ், அப்புறம் சென்டரில் இருக்கிற அந்த சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அந்த பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. ஓரளவுக்கு ஒரே மாதிரியே கொஞ்சம் பெரிய பெட்டல்ஸாக இருக்கிறதே எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது தான் Bridal veni ஒரே மாதிரி ஈவனாக வரும். நம்ம இந்த மாதிரி ஊசியில் கோர்க்கும் போதே ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்தி அழுத்தி கோர்க்க வேண்டாம், லேசாக கோர்த்துக்கோங்க. அதை வந்து ஊசியிலேருந்து நூலில் நகர்த்தும் போது நம்மளுக்கு இறுகிக்கும். இறுகும் போது நம்மளுக்கு வேணி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், சுருட்டி சுருட்டி லேசாக கோர்த்துக்கோங்க. நம்ம லைட்டாக கூட அழுத்தக்கூடாது. இந்த மாதிரி லேசாக கோர்த்துட்டு இப்படி நூலில் நகர்த்தும் போது கொஞ்சம் அழுத்தி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டுக்கிட்டு அழுத்த வேண்டாம், லைட்டாக அழுத்தினோம்னா போதும். லைட்டாக நெருக்கும் போது அதுவே நெருங்கிக்கும். நம்ம போட்டுக்கிட்டு அழுத்த வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கோங்க. ரோஸ் பெட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஊசி ஃபுல்லாக கோர்த்து நகர் நகர்த்துறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நகர்த்தும் போது தான் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அடுத்தடுத்து இதே மாதிரி ரவுண்டாக சுருட்டி சுருட்டி கோர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கோர்த்தது ஊசியில் இருக்கிற வரைக்கும் லேசாக இருக்கணும். ஊசியிலேருந்து நம்ம நூலில் நகர்த்தும் போது இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி நகர்த்தும் போதே அதே நெருங்கிக்கும். இந்த மாதிரி எங்கேயும் கேப் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நகர்த்திக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சுருள் சுருளாக இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு Bridal veni எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நகர்த்திக்கங்க. இதோட இடையில இடையிலேயே நம்ம ஜிப்ஸி கோர்த்தோம்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அது உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பெட்டல்ஸ் வேணி மட்டும் இந்த மாதிரி நீட்டாக கோர்த்துக்கலாம். இதை நம்ம ரவுண்டாக இந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது, கொண்டை சுற்றி வைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சு போடுறது, ரோஸ் காம்பை கோர்த்து முடிச்சு போடுறது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக முடி போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெட்டையாக கோர்த்து இல்லைங்களா, அந்த நூலை வந்து ரெட்டையாக முடிச்சு மாதிரி போட்டு ஃபுல்லாக போட வேண்டாம். அந்த முடிச்சுக்குள்ளே ஒரு ரோஸ் காம்பு வச்சுட்டு இந்த மாதிரி இறுக்கமாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு நம்ம கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நூலை விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நூலை ஒட்டி கட் பண்ணிவிட்டு ஜடையில் வந்துட்டு நம்ம ஒத்தையாவோ ரெட்டையாவோ சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.